அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு புதுக்கோட்டை அருள்மிகு ஸ்ரீ அரியநாச்சியம்மன் ஆலயத்தில் மத்திய மாவட்ட கழகம் சார்பில் மாவட்ட கழக செயலாளர் வீரமணி தலைமையில் டிடிவி தினகரன் நீடூழி வாழ வேண்டி சிறப்பு அபிஷேக ஆராதனை பூஜை செய்து மற்றும் வழிபாடு செய்தனர். இதில் ஏராளமான கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். அதன் பின் மாவட்ட செயலாளர் வீரமணி பிறந்தநாள் கேக் வெட்டி ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொண்டனர். பின்னர் பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கினார். நிகழ்ச்சியில் கழக நிர்வாகிகள் நடேசன், சரவணன், யோகசுந்தர், கிருஷ்ணகுமார், முத்தால் என்ற முத்துக்குமார், நவநீதன், ஆறு ரவி, முருகேசன், வழக்கறிஞர் லோகநாதன், கண்ணன், வெள்ளைச்சாமி, சுரேஷ், சரவணன், மதிக்குமார், செந்தில், வெட்டுவார் செந்தில், முருகன், சின்னையா, கனகராஜ், முருகேசன், மாரிமுத்து, வேலு, வாசுதேவன், புகழேந்தி, பட்டுக்கோட்டை சிவசங்கர், அண்ணாமலை மற்றும் ஏராளமான கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
கேசரி வாங்கிக்கலையே? கொடுத்தா சந்தோஷம்.
ஒரு நிமிஷம், வெட்டு வெட்டுங்கண்ணே. இருங்கண்ணே.
தீப்பெட்டி பத்த வைக்கணுமா? தீப்பெட்டி வச்சிருக்கீங்களாப்பா? தீப்பெட்டி வச்சிருக்கீங்க, தீப்பெட்டி இல்லையா?
தீப்பெட்டி யார் வச்சிருக்கா?
தீப்பெட்டி.
நான் வாங்கிக்கிறேன். மாட்டம் தெரியலண்ணா. அட உள்ள போய் கேக்கு வாங்கிக்கலாம்.